ஹலோ வியூவர்ஸ், நான் உங்களுடைய லக்ஷ்மி. நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. என்னடா அது அப்டேட்டே வர மாட்டேங்குது அப்படிங்கிற மாதிரி நானும் ஒரு மைண்ட் வாய்ஸில் தான் இருந்தேன். இன்றைக்கி என்னமோ அந்த நதி ஃபேமிலின்னு சொல்கிறத விட காவேரி வீடு அப்படிங்கிறது ஒரு பிடிப்பு அதிகமாக இருக்குது. நதி ஃபேமிலினா பயமாக இருக்குது, ஏன்னு தெரில. உங்களுக்கு அப்படி தானே? அதனால் காவேரி வீட்டில்னு சொல்லிட்டேன். சரி, காவேரி வீட்டுக்கு தாத்தா வந்திருக்காங்க. நேற்று ஒரு அதாவது ஆஃப் ஸ்க்ரீன் அப்டேட் தான். நேற்று விஜய் கூட இருக்கும்போது வேறு டிஷர்ட், நேற்று வேறு டிஷர்ட். அதனால் பேக் டு பேக் 2 நாள் ஷூட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். பட் நார்மல் காஸ்டியூமில் தான் இருக்காங்க. ஏன் நார்மல் காஸ்டியூம்னு மென்ஷன் பண்ணுறேன்னா, இப்போ காவேரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க. ஏதாச்சும் ஒரு 3வது மாதம் இல்லை தெரிஞ்ச விஷயம் தெரிஞ்சதுக்கே காவேரிக்கு ஏதாச்சும் பலகாரம் அந்த மாதிரி கொண்டு வந்து கொடுக்கறது, இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கலாம். ஆனால் தொடர்ந்து அடுத்தடுத்த நாள் வர்றாரு தாத்தா அப்படிங்கும்போது ஏதோ ஒரு விஷயம் இருக்குது. அது மட்டும் நம்ம நோட் பண்ணிக்குவோம். இப்படி தான் நம்ம நோட் பண்ணுவோம். அப்புறம் அங்கே வரது வேறு விஷயமா இருக்கும். எனிவேஸ், தாத்தா வந்து இங்கே ஸ்க்ரீனில் வர்றது ஒரு பெரிய சந்தோஷமான விஷயம். இன்றைக்கி விஜய் என்ன சொன்னார்னா, பணம் தான் வேண்டான்ட்டு சொல்லியிருக்கேன், தாத்தா பாட்டி நான் வேண்டான்னு சொல்லலை அப்படின்ட்டு. உறவுகள் மேலே ஒரு வருத்தங்கள் இருக்குங்க. ஆனால் உறவே வேண்டான்னு யாருமே முடிவெடுக்க மாட்டோம். இது ஒரு புரிதலுக்காக. ஸோ எல்லாம் ஹாப்பி வைப்பில் ஒரு அழகான அப்டேட் கொடுத்துருந்தாங்க. ரொம்ப சந்தோஷம். உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டேடியம்.